வணக்கம் தமிழா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான TNPSC தேர்வு அட்டவணை விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வாணைய தலைவர் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு தெரியும், இப்போ TNPSCயில் ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அவங்க சொன்ன ஆனுவல் பிளான் படி ஸோ அனைத்து தேர்வும் கரெக்டாக நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ கரெக்டாக அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன தேர்வுகள் வர இருக்கு, ஸோ அதற்கான தேர்வு அட்டவணை எப்போ வெளியாகும் சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ TNPSC தரப்பு வந்து ஸோ TNPSC தலைவர் எஸ் கே பிரபாகர் வந்து அனௌன்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா, TNPSC ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணை விரைவில் வெளியிடப்படும். ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தேர்வுகள் அட்டவணை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றும் டிசம்பர் கிட்டே உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணலாம், உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, நம்பர் லாஸ்ட் இல்லை டிசம்பர்ல வர வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ இது இல்லாமல் இப்போ தமிழக அரசு பல்வேறு துறைகளுக்கான அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் TNPSC வாயிலாக தேர்வு செய்யப்படுகின்றனர். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போட்டித் தேர்வு அட்டவணை விரைவில் வெளியாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி குரூப் ஃபோர் தேர்வில் வெவ்வேறு அரசு துறைகளிடமிருந்து காலி பணியிடங்கள் வந்த வண்ணம் உள்ளதால் காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கும். ஆல்ரெடி அறிவிப்பு வரும்போது இந்த வேகன்சிக்கும் ஸோ ரிசல்ட் வரும்போது கொஞ்சம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ திரும்பவும் நிறைய இடங்கள் பணியிடங்கள் வர்றதுனால ஸோ திரும்பவும் கொஞ்சம் வேகன்சி கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதே போல குரூப் டூ குரூப் டி தேர்விலும் காலி பணியிட எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்ற அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி முந்தைய ஆண்டு தேர்வுகளின் போது இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்குரிய காலி பணியிடங்களை சேர்த்து நிரப்பப்படுவதால் காலி இடங்கள் எண்ணிக்கை அதிகம் இருப்பது போல தோன்றியிருக்கு. தற்போது அந்தந்த ஆண்டுக்குரிய காலியிடங்கள் அதே ஆண்டில் நிரப்பப்படுவதால் காலியிடங்கள் குறைவாக இருப்பது போல தெரியலாம் அப்படின்ற விஷயத்தையும் TNPSC தலைவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாநில அரசு பல்கலைக்கழகங்களில் உள்ள ஆசிரியர் அல்லாத பணியிடங்களையும் TNPSC வாயிலாக நிரப்ப அரசு முடிவு செய்துள்ளது. ஸோ அப்போ ஸோ அந்த ஆசிரியர் இல்லாத காலி பணியிடங்களை TNPSC மூலம் நிரப்புறதுனால ஸோ இந்த வேகன்சி இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு TNPSC ஆட் ஆகிறதுனால இப்போ group two group two A இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக தான் நிரப்ப போவாங்க, அவங்க கல்வி தகுதியை பொறுத்து. ஸோ ஓகே, அதான் சொல்லி இதற்கான கல்வி தகுதிக்கு ஏற்ப அவை குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வு மூலமாகவே நிரப்பப்படும் அப்படின்ற விஷயத்தை கூட இது வந்து தனியாக தேர்வு இல்லை, இந்த வேகன்சிலாம் குரூப் ஃபோர்லேயும் குரூப் டூலையும் ஆட் பண்ணிடுவோம் அப்படின்ற விஷயத்தையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இந்த வேகன்சி இதில் ஆட் ஆக போகுது. ஸோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிக்கும் பணி முடியும் தருவாயில் உள்ளது. அதில் குரூப் ஒன், குரூப் டூ மற்றும் group two A, group four தேர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு தேர்வுக்கான அறிவிப்புகளுடன் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்ற விஷயத்தையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ வேகன்சி எவ்வளோ அப்படின்றத தாண்டி ஸோ நம்ம வந்து நல்லா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போ TNPSCயில் கொஷின் பேட்டர்னுங்கிறது ரொம்ப ரொம்ப டஃப் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய முயற்சிகளை மாற்றிக்கணும். ஸோ அதில் படிக்காத எதெல்லாம் இருக்கோ ஸோ அதெல்லாம் கரெக்டாக படிச்சிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போக முடியும். இப்போ தமிழ் அப்படிங்கிற டஃப் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ தமிழுக்கு அந்தந்த சிலபஸ் எப்படி கவர் பண்ண முடியும், எந்தெந்த புக்ஸ்லாம் படிக்க முடியுமோ ஸோ அந்தந்த புக்ஸில் நம்ம மேக்ஸிமம் கவர் பண்ணி படிக்க பிளான் பண்ணணும். ஸோ அப்போ தான் நம்ம ஸ்கோர் அதிகமாக எடுக்க முடியும்.
ஏன்னா இப்போ லாஸ்ட் இப்போ குரூப் ஃபோர்லாம் பார்த்தா நூற்றி ஐம்பது எடுத்தாலும் நல்ல மார்க் அப்படின்ற லெவல் வந்து வந்துடுச்சு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் அடுத்த ஆண்டுகள் அதே மாதிரி இருக்கும் சொல்லும்போது கொஞ்சம் கூட கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன்னா அவ்வளோ பேர் என்ன பண்ணாங்க, போட்டி போட்டு படிக்க ஆரம்பிச்சு அப்படிங்கும்போது கட் ஆஃப் கொஞ்சம் கூட கூட வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நீங்களும் ஸோ தேர்வுக்கு தயாராக அப்படின்னா TNPSC தமிழில் டஃப்பாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா கவர் பண்ணி படிக்க நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். மேலும் இது போன்ற TNPSC தொடர்பான அப்டேட்ஸ் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.